அடே அட்மின், நானே முத்து ஃபேன் தான். ஆனால் இந்த விடயத்தில் முத்து பண்ணது தப்பு ப்ரோ. நானும் முத்து ஃபேன் தான், ஆனால் முத்து இந்த விடயத்தில் பண்ணது தப்பு தான் ப்ரோ. எனக்கு அருணை பிடிக்காது ப்ரோ, ஆனாலும் அருண் இந்த விடயத்தில் சரிதான் போல இருக்கு. என்ன மக்களே, ஸோ ஓவர் நைட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? சில கமெண்ட், சில ரிவ்யூஸ் அதிலெல்லாம் பார்க்கக்குள்ள அருண் இந்த விடயத்தில் சரிதான், தீபக் வர்சஸ் அருண் இந்த விடயத்தில் வந்து அருண் வந்து சரிதான் போல இருக்கு. ஏன்னா தீபக் தான் அதை ஃபர்ஸ்ட் சொன்னார் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் சில விடயங்கள் சில பேர்களை வந்து பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து அருண் வந்து இப்படி சொல்லியிருக்க கூடாது. ரியல் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் தான் ஜூனியன் இதை வந்து எடுப்பாங்க, அங்கே ரூல்ஸ்ல இருக்குது. தொழிற்சாலையில் ஒர்க் பண்ணிக்குள்ள தொழிலாளர்கள்ல இருந்து அந்த ஜூலியன் லீடரை தொழிலாளர்கள் தான் வந்து எடுப்பாங்க, முதலாளிகள் மேனேஜர்ஸ் வந்து எடுக்கலாதே, என்ன இது அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படியான விடயங்கள் பல வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்குது. மணி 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 அப்படின்னா சும்மாவா? அர்ச்சனாக்கா வேற மாதிரி. ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக நெத்தி அடியாக மக்களோட கருத்து, அவங்களுக்கு அப்படி சொன்னவங்களுக்கு மக்களோட கருத்து என்ன அப்படின்றத கொடுத்துருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் இன்றும் வந்து முத்துவோட சம்பவங்கள் பேசப்படுது, அது என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம் சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சில பேர் வந்து தீபக் விடயத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். தீபக் வர்சஸ் அருண் விடயத்தில் நேற்று வந்து நம்ம தூங்க முதல் வந்து நம்மளும் வந்து சில பேரோட ரிவ்யூ பார்ப்போம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சில சகோதரர்கள் வந்து நமக்கும் சில விடயங்கள் அனுப்பினார்கள். ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, என்ன ப்ரோ பேசுகிறாங்க அப்படின்னு. சரி என்னன்னு பார்த்தா இந்த விடயத்தில் அருண் மேலே தப்பு இல்லை, இவர் தான் ஆரம்பிச்சாரு அப்படின்ற மாதிரி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தீபக் தான் தப்பான், தீபக் தான் ஃபர்ஸ்ட் வந்து ட்விஸ்டர் அப்படின்னு ஆரம்பிச்சாராம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா ஒட்டுமொத்த வீடுமே வந்து அருணுக்கு எகெயின்ஸ்டா மாறிட்டான், அருணை வந்து பேச விடலையா, அப்படியே தீபக் மாதிரியே எல்லாருமே வந்து பாயிறாங்களாம், முத்து கூட வந்து அருணை அருண் விடயத்துல இருந்த நியாயத்தை வந்து பேசலையா அப்படின்ற மாதிரி சொன்னானுங்க. இந்த வார்த்தையெல்லாம் நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அப்படியே ஒரு வருஷம் நம்ம பின்னுக்கு போய் பார்த்தோம். அட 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 அட, இது நம்ம பிஆர் அக்கா, அர்ச்சனா அக்கா, போன சீசன் அக்கா அவங்களாம் பிஆர் அக்கா பிரதீபால வின் பண்ணவங்க, பிரதீப் அண்ணனின்ற பேரால மட்டும்தான் வின் பண்ணவங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு இந்த ரிவ்யூவர்ஸ் வந்து அந்த வீட்டில் அந்த வீடு வந்து அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கும்ல, அப்போ வந்து பேசின வார்த்தைகள், பேசின நபர்கள், ஓஹோ அப்போ இதுதான் நான் மீனிங்கு MUTE ஆடடடடடா அப்படின்னு நமக்கு தோணுச்சு சரிங்களா மக்களே. ஒன்னே ஒன்று, இந்த ட்விஸ்டர் என்ற வார்த்தை இருக்குல்ல, ட்விஸ்டர் என்ற வார்த்தை இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அருணை வந்து தீபக் சொல்லல, இல்லை அந்த பேட்ச் வந்து கொடுக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் டைம் வரையில. இதற்கு முதல் எபிசோட்ல வந்து பல தடவை ஜெஃப்ரி வந்து ட்விஸ்டர் அப்படின்ற மாதிரி அருணை வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டு தடவை சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து ஏதோ பாட்டு மாதிரி ஒன்று வரும், அதில் சொல்லியிருக்காரு. சத்யா வந்து நான் அஞ்சாவது வீக்கு என்ன சொல்லியா வந்து அந்த பெட்ரோல் மேட்ச் ட்விஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து அருணுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து தீபக் சொல்றதும் இல்லை, இது வந்து முதலே வரும். அது மட்டும் இல்லாமல் அருணே தன்னைத்தானே ட்விஸ்டர் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது விடயம் வந்து அந்த ட்விஸ்டர் அப்படின்றத தீபக் வந்து அவருடைய ஓனா வந்து கிரியேட் பண்ணல. இது பிக் பாஸ் வந்து நாமினேட் பண்ண சொல்றாரு. நாமினேட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கான பட்டப்பேரை வந்து கொடுக்க சொல்றாரு. சரிங்களா? அப்ப கொடுக்கக்குள்ள அந்த ட்விஸ்டர்ன்றது பிக் பாஸ் சாய்ஸ் பண்ணி அவர் வந்து அந்த ஒரு பேட்சை கிரியேட் பண்ணி ஹவுஸ் மேட்ஸுக்கு அனுப்பி இந்த வீக் ஃபுல்லா நீங்க இதுல ட்விஸ்டர்னு குத்தி இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்றாரு. ஸோ இது வந்து தீபக் ஓனா கிரியேட் பண்ணல, இது தீபக் கொடுத்த பேட்ச் இல்ல. பிக் பாஸ் வந்து அவருடைய ரூல்ஸ் இந்த வீக்குக்கான பிக் பாஸ் ரூல்ஸ் படி வந்து அருணுக்கு வந்து கொடுத்தது. அப்போ அதை தீபக் சொன்னதுல எந்த தப்புமே இல்லை. ஏன்னா இது பிக் பாஸ் வந்து தப்பா இருங்கட அப்படின்ற மாதிரி சொன்னது. அப்படி இது தப்பா இருந்தா அருண் யாரோட சண்டை பிடிச்சிருக்கணும்னா தீபக், இது பிக் பாஸோட. சரியா? பிக் பாஸோட சண்டை பிடிச்சிருக்கணும். இந்த குறை சொல்றவங்க யார்கிட்ட குறை சொல்லிருக்கணும்னா பிக் பாஸை குறை சொல்லியிருக்கணும். அப்ப இது எனக்கு புரியல மக்களே, ஓவர் நைட்ல எப்படிடா சேஞ்ச் ஆனீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. தீபக் மேல எந்த தப்பு மேல, இந்த டப்பா டப்புக்கு டப்பா அருண் மேலதான் தப்பு. அடுத்தது இன்னொரு விடயம் நம்ம இன்னும் டீப்பா போகணும்னா இந்த ட்விஸ்டர் அப்படின்னு சொன்னோன்னு அருணுக்கு கோவம் வர்ற அளவுக்கு அருண் வந்து அப்படி ஒரு ரொம்ப உத்தமனெல்லாம் இல்லை, ரொம்ப கேவலமா நடிக்கிற ஒரு வன்மம் பிடித்த ஒரு நபர் தான் அருண். அருண் பேசின வார்த்தைகள் எடுத்து அருணுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பலாம். பர்சனல் அட்டாக் நிறைய பண்ணியிருக்காரு. எப்படி பார்த்தாலும் இந்த விடயத்துல தீபக் மேலேயோ இல்ல தீபக்குக்கு சப்போர்ட் பண்ண ஹவுஸ்மேட்ஸ் மேலேயோ தப்பே இல்லை. இது ஒரு விடயம். சரிங்களா? ரெண்டாவது விடயம் வந்து என்ன அப்படின்னா, தொழிலாளர்கள் வந்து அவங்க தான் யூனியன் லீடரை வந்து தெரிவு செய்வார்கள். இங்க என்ன இது முத்து வந்து இப்படி சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முத்து மேல தப்பாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரியல் லைஃபோட நீங்க கம்பேர் பண்றீங்கன்னா எந்த மேனேஜரையும் எந்த தொழிலாளர் வந்து இவங்க பண்ண அளவுக்கு பண்ணவே முடியாதியா. அப்படி பண்ணா டக்குன்னு ஃபயரு. சரியா? அப்ப நீங்க ரியல் லைஃப் மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஸோ இங்க வந்து அத்தனை பேரையுமே ஜெயில தூக்கி போடணும், இல்லை அப்படின்னா அந்த கேமை விட்டு வெளியில அனுப்பணும், அப்படியா இல்லை வெளியில போ அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவங்க மேனேஜர்ஸுக்கான ரெஸ்பெக்டே கொடுக்கலையே. அருண் பேசின விதம், ராணவ் பேசின விதம், ஸோ அங்க எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் அவர்களை தவிர்த்து தொழிலாளராக இருந்த யாருமே வந்து மேனேஜர்ஸோட பேசுகிற மாதிரியே பேசலை. இப்போ ஒரு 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 பல காமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போ வேலைக்கு போகிறவங்க இருக்காங்கல்ல வெளியில், அப்போ அவங்க பிக் பாஸை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, பல பேரோட காமெண்ட் இது என்ன அப்படின்னா, இங்கே யார் மேனேஜர்ஸ் யார் ஒர்க்கர்ஸ் டிஃப்ரெண்ட்டே தெரியுது இல்லைன்னு. ஸோ ட்ரெஸ்ஸை வந்து ஏன் வந்து மாற்றி கொடுக்குறாங்க, தொழிலாளர்களோட ட்ரெஸ்ஸை வந்து ஏன் கொடுக்குறாங்க? அப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸை போடுறீங்கன்னா அது மாதிரி இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சுபாவ குணங்களோட இருக்கணும்னு. இங்கே வந்து தொழிலாளர்கள் வந்து மேனேஜர்ஸ் வர்சஸ் மேனேஜர்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இதில் தான் வந்து சண்டை பிடிச்சு கொண்டு இருந்தாங்க. இது தொழிற்சாலை மாதிரி இல்லாமல் மீன் சேர்ந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அங்கேயே அந்த ரியல் இது வர்சஸ் ரியலோட வந்து நம்ம கம்பேர் பண்ணிடலாது. இது எல்லாத்தையும் விடுங்க, இது வந்து பிக் பாஸ் ஷோ. இந்த பிக் பாஸ் ஷோல ரூல்ஸ் வந்து பிக் பாஸ் போட்டிருக்காரு, அதுல கிளியரா சொல்லியிருக்கு மேனேஜர்ஸ் வந்து எந்த டிசிஷனையும் எடுக்கலாம் அப்படின்னு, சரிங்களா? அங்க தொழிலாளர்களுக்கு டிசிஷன் கொடுக்கிற அதிகாரம் கொடுக்கவில்லை. According to Bigg Boss rules Muthukumaran சொன்னது பேசுனது அவருடைய விதிகள் வந்து சரி, இதுல எந்த தப்புமே இல்லை. முத்து எப்பயுமே அவர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரக்குள்ள கடைபிடிக்கிற ரெண்டு விடயங்கள், அவர் பிக் பாஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்றாரு. அவர் நம்புறது ரெண்டு பேரு, ஒன்னு பிக் பாஸ், இன்னொன்னு சேது அண்ணா, சரிங்களா? இது அவர் பல தடவை சொல்லியிருக்காரு. அப்ப பிக் பாஸ் ஷோவை மதிக்கிறவங்க, பிக் பாஸ் ரூல்ஸை மதிக்கிறவங்களோட கேம் எப்படி இருக்கும்னா, பிக் பாஸ் என்னத்தை சொன்னாரோ அதை தான் பண்ணுவாங்க. ஏன்னா பிக் பாஸுக்கு தெரியும் இந்த கேம் எப்படி சுவாரஸ்யமா கொண்டு போகணும்னு. அதன் அடிப்படையில் முத்துக்குமரன் பண்ணாரு. இதுல முத்து மேல குறை சொல்றதுக்கு எந்த இதுவுமே இல்லை. அப்படி இருந்தும் நீங்க முத்துவை இதுக்குள்ள இழுக்கிறீங்க, தீபக்கை குறை சொல்றீங்க அப்படின்னா சம்திங் சம்திங் நல்லா கிடைச்சிருக்கு போல இருக்கு. எங்களுக்கு தெரியாதா பிஆர் அக்காவை பத்தி? ஐயோ ஐயோ வந்துட்டானுங்க இதுக்குள்ள ஓவர் நைட்ல மாறிங்கடா. அது மட்டும் இல்லாம ஓவர் நைட்ல டப்பாக்கு ஃபேன்ஸ்ன்ற பேர்ல வருது. டப்பாக்கெல்லாம் ஃபேன்ஸாடா என்னங்கிறா? ஐயோ ஐயோ மக்களை, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கோமாளித்தனத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கொமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது என்ன மக்களை பேச வந்தேன், முத்துவோட குணங்கள். எப்பயுமே பிக் பாஸோட டைட்டில் வின்னரை தீர்மானிப்பது அவங்கள்ட்ட இருக்க பணமோ அதிகாரமோ இல்லை, குணம்தான். அதை முத்துக்குமரன் அவர்கள் நேற்றே பல விடயங்கள் நிரூபித்திருந்தாரு. தொழிலாளர்கள் வெளியில படுகிறாங்க, அதாவது இந்த டே நைட் டாஸ்க் அப்படின்றபடியா தொழிலாளர்களுக்கு நைட்ல பாத்ரூம் யூஸ் பண்ற தேவை வந்துச்சுன்னா அவங்க வந்து வீட்டுக்குள்ள வரையலாது, வெளியில இருந்த அழைச்சா வந்து கேட்காது. அப்ப முத்து தான் ஃபர்ஸ்ட் சொன்னார் நான் வெளியில படுக்கிறேன் அப்படின்னு. அப்படி இந்த முத்துக்குமரனோட இந்த குணத்துக்கு தான் இவ்வளவு கோடி மக்கள், சரிங்களா? ஸோ அந்த குணம் இருக்கிற வரைக்கும் முத்துவின் வளர்ச்சியை இந்த ஷோல மட்டும் இல்லை, யாராலையும் அவரை எதுலையுமே அழிக்க முடியாது. ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சில ரிவ்யூக்களை பார்க்கக்குள்ள எனக்கு சிரிக்கத்தான் தோணுச்சுது. ஸோ ரியல் லைஃபோட நீங்கள் இதை கம்பேர் பண்ணீங்கன்னா அருண மாதிரியான ஒரு ஆள் எல்லாம் யாருடா அப்பா வேலையில வச்சிருப்பான்? ஐயோ ஒரு ஒர்க் நடக்கக்குள்ள ஸ்ட்ரைக் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு ஒரு ஆ ஆனா ஒரு தொழிற்சாலைக்கு பூஜை போட்டு அடுத்த நிமிஷம் ஒருத்தன் ஸ்ட்ரைக் பண்றான் அப்படின்னா அவனை கொண்டு ரியல் லைஃபோட கம்பேர் பண்றீங்களேடா, நியாயமாடா? மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எப்படி மக்களை இப்படிப்பட்ட நபர்கள் வந்து டக்குன்னு மாறுறாங்க? Power of money. நன்றி.